அர்த்தநாரீஸ்வரரோட சரிபாதியான சக்தியுடைய மாதம் இது. இந்த மாதத்துல வந்து பெண்களுக்கு வந்து அதிகப்படியான வைப்ரேஷன்ஸ் அதிகமா இருக்கும். அதனாலதான் அந்த கூழை ஊத்தி தீயை மிதிக்க வைக்கிறதுக்கு, வேப்பிலையை சாப்பிட வைக்கிறது, இல்லைனாக்கா அதுவே வந்து வேற விதமான பிரச்சனைகளை கொடுத்துரும். அதனாலதான் ஆடி பிறந்துருச்சா கோவில்ல திருவிழா. அந்த ஒவ்வொரு லோகம் போவதுக்கும் அந்த ஆன்மாக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் தான் கீவேர்டு. இந்த பித்ருலோகத்துல இருக்கக்கூடிய ஆன்மாக்களுடைய கதவு திறக்கப்பட்டு பூலோகத்துக்கு வந்து கால் பதிக்கும் நாள் தான் ஆடி அமாவாசை. பக்தனுக்காக அமாவாசை அன்னைக்கு காதுல இருந்த கம்பளை தூக்கி போட்டு பௌர்ணமின்னு காட்டினவ அபிராமி. அந்த நாள் நடந்தது ஆடி அமாவாசை. அப்ப வந்து ஒரு குறை, குழந்தை இல்லைங்க, கல்யாணம் ஆகலைங்க, கடன் பிரச்சனை அதிகமா இருக்குங்க, பந்தம் பிரிஞ்சு போயிருக்குங்க, ஒண்ணு சேரணுங்க, சிறந்தது இந்த ஆடி பௌர்ணமி.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட அஸ்ட்ராலஜர் டாக்டர் ரேவதி இருக்காங்க. சோ நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை கொடுத்துட்டு இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
எல்லா அமாவாசையுமே வந்து ஒரு சிறப்பான அமாவாசை தான், புரியுதுங்களா? ஆனா இந்த ஆடி அமாவாசை அப்படின்னு வரும்போது அதுக்கே இவ்வளோ ஒரு முக்கியத்துவம்.
ஸோ ஆடி அமாவாசைன்ற போது தட்சிணாயனம்ன்ற இருள். அப்ப ஈரேழு லோகத்துல ஒருத்தர் மோட்சம் அடையும் போது ஒவ்வொரு லோகமா போவாங்க. அந்த ஒவ்வொரு லோகம் போவதுக்கும் அந்த ஆன்மாக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் தான் கீவேர்டு.
ம்.
அந்த கீ இருந்தாதான் அவங்க அடுத்த பாவமே பண்ணியிருந்தாலும் அந்த பாவத்துக்கான பரிகாரம் முடிஞ்சு மோட்சத்துக்கு போகணும்ல. அந்த போகத்துக்காக தான் இந்த பா ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாசம் ஒன்னாம் தேதி சூரியன் வடக்கை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த பித்ருலோகத்துல இருக்கக்கூடிய ஆன்மாக்களுடைய கதவு திறக்கப்பட்டு பூலோகத்துக்கு வந்து கால் பதிக்கும் நாள் தான் ஆடி அமாவாசை. உடனே நிறைய பேர் கொஸ்டின் கே, நீ இன்னும் நேர்ல போய் பாத்தியா, எந்த ஆன்மாவை பாத்தியா அப்படின்னு கே கிண்டல் பண்ணுவாங்க.
ம்.
இது சாஸ்திரப்படி ஒவ்வொரு வருடமும் ஆடி ஒன்னாம் தேதி நீங்க இந்த வைப்ரேஷன், ஹீலிங்கு இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா அன்றைய இருள் ரொம்ப பயங்கரமா இருக்கும்.
ஓகே. சோ ஆடி அமாவாசைக்கு வந்து நம்ம இறந்தவங்களுக்கு வந்து எப்படிப்பா வந்து நம்ம கும்பிடணும்?
ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இருக்க வசதி இருக்கக்கூடியவங்க அந்த கோவிலுக்கு போகுவாங்க. அதாவது இந்த தர்ப்பணம் கொடுக்கறதுலே பெரிய விஷயம் என்னன்னா, எல்லாருமே வருஷம் வருஷம் வீட்டுல கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா என்னதான் ஆன்மாக்கள் வந்து, அதாவது ஒரு ஆன்மா உயிர் உடலை விட்டு பிரியுதுன்னா இறக்கும் போது இருக்கக்கூடிய அந்த ரெண்டு மணி நேரம் தான் மைண்ட்ல இருக்கும் அதுக்கு. ஏன்னா ஒரு லக்னம்ன்றது ரெண்டு மணி நேரம். அப்ப அந்த இருக்கிறதுனால அதன் பிறகு பதினாறாவது நாள் அது அந்த என்ன முறையோ அந்த சாஸ்திரப்படி படையல் போட்டதுக்கு அப்புறமா அந்த ஆன்மா நினைவுகளிலிருந்து வெளியில வந்துருது. அப்போ ஒரு வீட்டுல ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னாக்கா கட்டாயமாக அவங்களுக்கு மூணு வருடம் தவசம் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் வருஷம் வீட்டில் கொடுக்கணும், ரெண்டாவது வருடம் வீட்டில் கொடுத்துட்டு ராமேஸ்வரம் போய் கொடுக்கணும், மூன்றாவது வருடம் ராமேஸ்வரத்துல கொடுக்கறது இன்னும் சிறப்பு தரும். போக வசதி இல்லாதவங்க மூன்று வருடங்களும் வீட்டிலே தவசம் கொடுத்துட்டு நாலாவது வருடத்துல இருந்து கோவில் குளங்கள்ல போய் கொடுக்கணும். அதுதான் ஈரேழு பதினாலு லோகத்துல அந்த ஆன்மா இப்போ பாதாள உலகத்துல இருக்கா மேலோகத்துல இருக்கான்றது நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அதோட கர்ம விதிப்படி இருக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் மூணு வருஷம் இதுல கொடுக்கும்போது அந்த ஆன்மா நல்ல நிம்மதியா இருக்கும். நாலாவது வருஷம் நீங்க கோவில்ல போய் கொடுக்கும்போது அது இறைவனை வந்து இன்னும் ஈஸியா போய் அது போய் அட்டாச்மெண்ட் ஆயிடும். அதுதான் வந்து இருக்கக்கூடிய தவச முறைகள். ஸோ நிறைய பேர் இல்லை எங்க அப்பாவுக்கு நான் வீட்டில தான் கொடுப்பேன், நான் இப்படிதான் செய்வேன் அடம், சில அடமெண்ட் இருக்கிறவங்களும் நம்ம ஒன்றும் பண்ண, ஆனா இந்த மாதிரி கொடுக்கறது அவங்களுடைய ஆன்மா இன்னும் சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கும். அப்ப தவசம் அப்படின்னு எடுக்கும்போது இந்த ஆடி அமாவாசை பித்ரு பூஜை அப்படின்னு எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல் விஷயம் ஆஹ் வீட்டுல தவசம் கொடுக்கக்கூடியவங்க ஐயரை கூப்பிடுவாங்க.
ஓஹோ!
அதுல மெயினா என்ன, அரிசி எள்ளு இந்த ரெண்டையும் பிண்டம் மாதிரி பிடிச்சி வச்சு யார் தலைச்சம் குழந்தை யார் தவசம் கொடுக்குறாங்களோ அவங்க கையில கொடுத்து கொடுப்பாங்க. ஏன் கையில கொடுத்து விட்ட சொல்றாங்கன்னா, இந்த கைரேகை தான் அந்த காவலாளி வந்து பாப்பானா, இந்த ரேகை வந்து உன் வீட்டுல இருந்து வந்திருக்கு இந்தான்னு எடுத்து கொடுத்தா அதை வந்து அந்த ஆன்மா வந்து சாப்பிடும். அதான் ஐதீகம்.
ம்.
ஸோ அப்போ அந்த ஒரு நாள்ல வந்து அந்த ஐயருக்கு கொடுக்கக்கூடிய காய்கறிகள் அதுல மிக முக்கியமா இருக்க வேண்டியது வாழைக்காவும் கத்திரிக்காவும்.
ஓ! அதான் அமாவாசையில எல்லார் வீட்லயும் இது செய்றாங்களா?
ஆமா, வாழைக்காவும் கத்திரிக்காவும் கண்டிப்பா இருக்கணும். அதுக்கடுத்து நம்ம என்ன வேணா கொடுக்கலாம், அரிசி துவரம் பருப்பு எது எல்லாம் கொடுக்கலாம்.
ஏன் இந்த ரெண்டு காய் கம்பல்சரி?
இந்த ரெண்டு காய்களும் முழுக்க முழுக்க பித்ருக்களுடைய சார்ந்தது. இது கத்திரிக்காய் வந்து பாத்தீங்கன்னா சனியுடைய ஆதிக்கம்.
ம்.
வாழைக்காய் வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க யமலோகத்துல இருக்கக்கூடிய சமைக்கக்கூடிய காயில இது ஒண்ணு. அதோட காரகத்துவம் முழுக்க பித்ருவை சார்ந்தது. அதனாலதான் வாழைக்காவும் கத்திரிக்காவும் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். அரிசி இந்த மூணு பொருளும் கண்டிப்பா கொடுக்கணும். அதுக்கு அடிஷ்னலா என்ன வேணா கொடுக்கலாம். ஒரு வேட்டி துண்டு எடுத்து கொடுக்கலாம், பணம் வச்சு கொடுக்கலாம், எல்லாம் கொடுக்கலாம். நல்ல சிறப்பு தான். ஸோ அதே போல இது செஞ்சதுக்கு அப்புறமா அன்னைக்கு கண்டிப்பாக அந்த தவசம் கொடுக்கப்பட்டவர் இது முடிச்சதுக்கு அப்புறமா அரிசி கொஞ்சம் கொடுப்பாங்க, நம்ம கொடுக்குற அரிசியில. அதை வடிச்சு தான் அந்த இறந்தவங்க படத்துக்கு முன்னாடி படையல் போடுவாங்க. அந்த படையல் போட்டு கற்பூரம் குளிர்ந்ததுக்கு அப்புறமா முன்பின் தெரியாத ஒருத்தர் இல்லையா, நம்ம வீட்டிலே வேலை செய்யறாங்க இல்லைன்னா அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கூப்பிட்டா வருவாங்கன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் சாப்பிடணும். இல்லை பிராமணரே வந்தாலும் நல்ல விஷயம்தான். வந்து அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் வீட்டுல அந்த தவசம் கொடுத்தவரும் வீட்டுல உள்ளவங்களும் சாப்பிடணும்.
ஓஹோ!
நான் கூட யோசிப்பேன். எதனால அமாவாசைனாலே நெறைய பேர் வாழைக்காய் செய்வாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
Okay, okay.
ம்.
இன்னொன்னு இப்ப இந்த ஆடி மாசத்துல பார்த்தீங்கன்னா, கடைசி வாரம் வந்து ரொம்ப கோலாகலமா அந்த தீ மிதி திருவிழாலாம் பண்ணி, லேடீஸ் எல்லாம் வந்து அந்த தீ மிதிச்சுட்டு, அ பயங்கரமான விருந்தெல்லாம் வந்து போட்டு சாமி கும்பிடுவாங்க. இது எதனால இந்த ஸ்பெஷாலிட்டி?
அதான் அந்த முழுக்க பெண்ணாதிக்கம் நிறைஞ்ச மாசம் இது. அர்த்தநாரீஸ்வரரோட சரிபாதியான சக்தியுடைய மாதம் இது. இந்த மாதத்துல வந்து பெண்களுக்கு வந்து அதிகப்படியான வைப்ரேஷன்ஸ் அதிகமா இருக்கும். அதனால தான் அந்த கூழ ஊத்தி தீய மிதிக்க வைக்கிறதுக்கு, வேப்பிலைய சாப்பிட வைக்கிறது, இல்லைனாக்கா அதுவே வந்து வேற விதமான பிரச்சனைகளை கொடுத்துரும். அதனால தான் ஆடி பிறந்துருச்சா கோவில்ல திருவிழா பத்தாவது நாள் உரி அடிச்சு எல்லாருக்கும் க- கூழை காய்ச்சி கொடுத்து, இப்போ உள்ளவங்க வந்து வீட்டுல கொடுக்கறது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. சில பேர் பாரம்பரியமா கரெக்டா அதுலயும் வந்து முனீஸ்வரரை கும்பிடுறவங்க, காட்டேரியை கும்பிடுறவங்க, இந்த இது முனீஸ்வரத்துல ஏழு முனி இந்த மாதிரி கும்பிடுறவங்க எல்லா வீட்லயும் கூழ் ஊத்துவாங்க.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி கூழ் ஊத்த இப்ப உள்ள வசதிகள் கம்மியாயிடுச்சு.
ம்.
முன்ன வந்து வாசல்ல வச்சு பசங்களை வந்து உட்கார வைப்பாங்க. அஹ் முட்டி போட்டு உட்கார வச்சு கையில கூழை ஊத்தி சாப்பிட சொல்லுவாங்க. அது எந்த நோயுமே அண்டாது. அந்த மாதிரி உட்கார்ந்து சாப்பிடுற போஸ் அந்த ஆசனத்துக்கு. இப்ப அதெல்லாம் எதுவுமே கிடையாது. கூழை ஊத்திட்டு கிளாஸ்ல, பேப்பர் கப்ல இதுல எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இன்னும் ஆஹ் முன்னேற்றமா என்ன பண்றாங்கன்னா, அரிசியும் கேழ்வரகு அது கோவிலுக்கு வாங்கி கொடுத்துட்றாங்க. நீங்க கொடுக்குறதுல கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு நூறு ரூபாய் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. பாரம்பரிய முறைனா ஒரு வீட்டுல கண்டிப்பா கூழ் காய்ச்சுற ஒரு பழக்கம் இருக்குன்னா கண்டிப்பா அதை செய்யணும். தவிர்க்க முடியாம ஒத்து வரல, பசங்கெல்லாம் வெளிநாட்டுல இருக்காங்க, யாரும் இல்லை அப்படின்னாக்கா கண்டிப்பா வந்து கோவில்ல கொடுத்துடலாம். ஆனா ஒரு ஒரு கைப்பிடியாவது காய்ச்சி சாமி கிட்ட வச்சு கும்பிடணும்.
இப்போ பெண்களுக்கு வந்து கல்யாணம் ஆகாம இருக்கும். ஏதாவது ஒரு தடைகள் இருக்கும். சோ அவங்க வந்து ஆடி மாதத்துல அம்மனை எப்படி வழிபாடு செஞ்சா சீக்கிரம் அந்த கல்யாண பாக்கியம் கிடைக்கும்?
நல்ல விஷயம். ஆடி பௌர்ணமி எல்லாருமே ஆடி அமாவாசை பேசுவாங்க, செவ்வாய்க்கிழமை பேசுவாங்க, வெள்ளிக்கிழமை.
ம். வெள்ளிக்கிழமை.
ஒரு த ஒரு குறைய நீக்கணும் அப்படின்னா ஆடி அமாவா பௌர்ணமி. ஏன் அந்த ஆடி பௌர்ணமி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தனுக்காக அமாவாசை அன்னைக்கு காதுல இருந்த கம்பளை தூக்கி போட்டு பௌர்ணமின்னு காட்டினவ அபிராமி. அந்த நாள் நடந்தது ஆடி அமாவாசை. ஸோ அப்போ வந்து ஒரு குறை, குழந்தை இல்லைங்க, கல்யாணம் ஆகலைங்க, கடன் பிரச்சனை அதிகமா இருக்குங்க, பந்தம் பிரிஞ்சு போயிருக்குங்க, ஒண்ணு சேரணுங்க, சிறந்தது இந்த ஆடி பௌர்ணமி.
என்ன பண்ணணும்?
இந்த ஆடி பௌர்ணமி அன்னைக்கு சக்கரை பொங்கல் இல்லைன்னா பால் பொங்கல் செஞ்சு அம்பாளுக்கு ஒரு ரவிக்கை துணி வச்சு பால் பொங்கலை வச்சு வடை என்ன பலகாரம் என்ன செய்ய முடியுமோ எல்லாம் செஞ்சுக்கோங்க. ஆனா வைக்க வேண்டியது பால் பொங்கலும் சக்கரை பொங்கலும் வச்சுட்டு உட்கார்ந்து, கல்யாணம் ஆகலையா மஞ்சள் கயிறை வச்சு வழிபாடு செய்வாங்க. அதுக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க. குழந்தை இல்லையா, இந்த சக்கரை பொங்கலை வெண்பொங்கலை வந்து குழந்தை உருவமாக செஞ்சு சின்ன உருண்டவா செஞ்சு வச்சு அதுக்கு அர்ச்சனை பண்ணி அதை வந்து கணவன் மனைவியை சாப்பிட சொல்லுவாங்க. இதே கடன் பிரச்சனை அதிகமா இருக்கா, இதை வழிபாடு செஞ்சுட்டு கொஞ்சம் எடுத்துட்டு போய் ஃபர்ஸ்ட் ஒருத்தருக்கு தானம் கொடுத்துட்டு சாப்பிட சொல்லுவாங்க. அதாவது த நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டங்களை எப்படி நிவர்த்தி பண்ணணும், அதுக்கு தான் ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொரு நம்மளுக்கு தெரிஞ்சது புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய நவராத்திரி மட்டும்தான். ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு அம்பாளுக்கும் நவராத்திரி. இதுல ஆடி மாசம் வந்து சக்தி பராசக்தியோட நவராத்திரி.
இப்ப நீங்க எவ்வளோ விஷயங்கள் பார்த்திருப்பீங்க இல்லையா? ஒரு சில பேர் வந்து ஆடி மாசத்துல சில விஷயங்கள் செய்வாங்க. என்னென்ன தவறுகள் வந்து மக்கள் செய்றாங்கன்னு நினைக்கிறீங்க? இதெல்லாம் வந்து கட்டாயமா செய்யக்கூடாது. ஆனா இப்ப நெறைய மாறிருச்சு. இப்ப இந்த மாரிலாம் பண்றாங்கன்னு ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆஹ் அந்த கோவில்ல அந்த ஸ்பீக்கரை வச்சு அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள டார்ச்சர் பண்றது.
ஆ.
முன்னெல்லாம் வந்து என்னன்னா எந்த நாள்ல கூழ் ஊத்துறாங்களோ அப்ப வந்து கச்சேரி வச்சு பாட வைப்பாங்க, இல்லைன்னா அந்த ஒரு நாள் வைப்பாங்க. இப்ப வெள்ளிக்கிழமை ஆடி மாசம்னு வந்துருச்சுனாலே அந்த அம்பாள் பாட்டு தான் ஓடுது. அது நல்லதுதான். ஆனா அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி தரும். அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு வீட்டுல என்ன செஞ்சிருவாங்க, தவசம் கொடுக்குற வரைக்கும் சாப்பிடக்கூடாது. யாரு கர்த்தாவோ, இப்ப அப்பா இறந்துட்டாங்களா அம்மா தான் சாப்பிடாம இருக்கணும். வந்த மருமக பொண்ணு அவங்கெல்லாம் சாப்பிடலாம். தவசத்துல மனையில உட்காருங்க, அவங்கள வரி வயிறெறிய வச்சு உட்கார வைக்கிறது அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு தவ செஞ்சும் புண்ணியம் இல்லாத த அந்த மாதிரி செய்யக்கூடியது.
புண்ணியமே இல்ல. வேஸ்ட்டு.
அதே போல இன்னமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அந்த கூழ் ஊத்துறது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இடத்துல நின்னு போயிடுச்சு.
ம்.
அது ஒரு கொஞ்சமா சாஸ்திரத்துக்காவது செஞ்சு வச்சு வழிபாடு பண்ணிட்டு குடிக்கிறது, அது ஒருத்தருக்கு தானம் கொடுக்கறது இன்னும் கொஞ்சம் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
சோ ஆடி மாசத்த பத்தி நெறைய விஷயங்கள் சொன்னீங்க மேடம். நன்றி.
நன்றி.